தெரிந்த மருத்துவம் தெரியாத ரகசிய நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போது இந்த காணொளியில் சுமார் பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக இதுபோல ஒரு தை அமாவாசை அன்று திடீரென்று சென்று ஒரு வேண்டுதல் செய்தேன். அந்த வேண்டுதலுக்காக என்னை எதிர்த்தவர்கள் கால் கை வீங்கி ஒரே வாரத்தில் என்னிடம் வந்து சரணடைந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்தது. தப்பு செய்பவர்களை சரியாக தண்டிக்கின்ற ஒரு அற்புதமான கோயில். எனக்கு தீங்கு செய்பவர்களை அவர்களை எந்த விதமாக பண்ணலாம் என்று சரி செய்கின்ற ஒரு அற்புதமான கோயில். எனக்கு மட்டுமல்ல, எனக்கு வேண்டியவர்களும் அழைத்து சென்று அவர்களுக்கும் இதனுடைய பயனை செய்திருக்கிறேன். அதனுடைய விவரத்தை இப்போது நான் உங்களுக்கு இந்த காணொலியில் பார்க்கிறேன். நீங்களும் பயன்பெறலாம். பிரபஞ்ச சக்தியை அங்கு போய் பெறலாம். கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காட்டுக்கோயிலை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். ஏனென்றால் தை மாதம் அமாவாசை தினத்தில் நான் முதல் முதலாக இந்த காட்டுக்கோயிலுக்கு சென்றேன். சுமார் ஒரு பதினைந்து வருடம் முன்பாக. இந்த காட்டுக்கோயிலிலே பலவித அற்புதங்களை இந்த பதினைஞ்சு வருஷமாக நடந்து கொண்டிருக்கிறது எனக்கு. இப்போது சூரியனை பார்த்தீர்கள். ஸ்ரீ ஆதித்யாயாச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனிபச்ச ராகவே கேதவே என்று நவக்கிரகங்களை வேண்டிக் கொண்டு அப்படியே கோயிலுக்குள்ளே நாம் போகலாம். இந்த காட்சி அப்படித்தான் அமைந்திருக்கிறது. நீங்களும் எங்களோடு பயணம் செய்யுங்கள். நேயர்களுக்கு இனி நன்மை கிடைக்க ஒரு வாய்ப்பான ஒரு காணொளி இது. கடைசி வரை பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுங்கள், வளம் பெறுங்கள். இப்போது நாம் அந்த கோயிலுக்குள் நுழைகிறோம். நுழைந்தவுடனே முதலாவதாக ஒரு லிங்க வடிவிலே அந்த திருநீறுப்பட்டை அடைந்த ஒரு தெய்வம் இருக்கிறது. அந்த தெய்வத்திற்கு முதல்ல சாதாரணமாக ஒரு பூ வைத்து விட்டு வேண்டிவிட்டு நாம் வந்து அதனுடைய கோபுரத்தை பார்க்கலாம். அந்த விமானத்திலே பெருமாள் இருக்கிறார் பாருங்கள். நந்தியும் இருக்கிறது.
அதே மே இந்த கட்டிடம் சுமார் ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பாக கட்டப்பட்டது. கும்பாபிஷேகத்தின் போது இன்னும் நிறைவு பெறவில்லை. தரையெல்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறது. மற்றபடியாக பெயிண்டிங் எல்லாம் அடிக்கப்பட்டு விட்டது. இப்போது அந்த முன் மண்டபத்தை சுற்றி வர செய்வோம். அப்போது நம் கண்ணுக்கு படுகின்ற இங்கே இருக்கின்ற தெய்வங்கள், அதனுடைய உருவங்கள் நமக்கு காட்சியளிக்கின்றது. முதலிலே மூலவரான ஐயனாரை தரிசித்துவிட்டு பிறகு ஒவ்வொருவரையும் நாம் போய் பார்க்கலாம். இப்போது சன்னதிக்குள் நாம் போகலாம். பூட்டி கிடக்கிறது. எப்போ காலை நேரத்திலே பூசாரி வந்த உடனே இருந்தால் நமக்கு அந்த காட்சி கிடைக்கும். இல்லாத நேரத்திலே இப்படி மானசீகமாக அவரை இவரை போல தான் இருப்பார். வேண்டிக் கொண்டு நாம் நம்முடைய குறைகளை, நம்முடைய தேவைகளை அவரிடம் சொல்லிவிட்டு வந்துவிட்டால் நாம் சொன்ன மாத்திரத்திலே அவர் மற்ற தேவதைகள் துணையோடு நடத்தி வைப்பார். அப்படி நடத்தியும் இருக்கின்றார். எதிரிகள் தொல்லைகளை துவசம் பண்ணுகின்ற, இந்த யானை எப்படி துவசம் பண்ணுகிறதோ அதுபோல அவனுடைய வாகனமான அந்த யானையை நாம் தரிசிப்போம். அங்கே மேலே கஜலட்சுமியை போன்ற ஒரு உருவத்திலே ஒரு அற்புதமான சிலை இருக்கிறது. அதையும் பார்த்துவிட்டு முதலாவதாக இருக்கக்கூடிய தெய்வமான ஸ்ரீ பாவாடராயனை நாம் வழிபடலாம். மனசிலே வேண்டிக் கொள்ளுங்கள். நமக்கு அவர்களெல்லாம் பக்கபலமாக இருக்கார்கள். அடுத்த சன்னதி சப்த கன்னிகைகள். இதிலே சாமுண்டிரி, வராகி எல்லாருமே இருக்கிறார்கள். அவரையும் வேண்டிக் கொண்டு அடுத்து நாம் போகலாம். இது வீரன் என்ற தெய்வத்துக்கு முன்னாலே இருக்கக்கூடிய படை வீரர்கள், குதிரைகள், அப்புறம் காவல்காரர்கள், இப்படிப்பட்ட சிலைகள் அங்கே இருக்கிறது. அதை பார்த்து வரும்பொழுதே வீரனுடைய சைடு போஸ், அங்கே வாழ்முனியாக இருக்கிற வீரனுடைய அந்த வாளும் அந்த கேடயமும் அவர் காலும் ஒரு பாவிகளை வதைக்கின்ற ஒரு செயலாக இருக்கிறது. மேலும் இங்கே அவர்களை பா அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய அந்த கருப்பர் அவரையும் நாம் பார்க்கலாம். அப்படியே நாம் வரும்பொழுது இந்த காடுகளுக்குள்ளே ஒரு அழகான ஒரு காட்சி தெரிகிறது. இங்கே நாய்கள், அதாவது பைரவர்கள் துணையோடு தான் இருக்கிறார்கள். அவர்களையும் பார்த்துவிட்டு கடைசியாக முன்னெல்லாம் இது சின்ன சிலையாக இருக்கும்போது அவர் கையாலே ஆசி வாங்குவோம். இப்போது இந்த முத்துமணி சிலை மிக பெரியதாக இருப்பதால் அவர்கள் காலை தொட்டு நாம் ஆசி பெற்றுக்கொள்வோம். மிகவும் சக்தி வாய்ந்தவர். இந்த பக்தர்களை, இவருடைய பக்தர்களை யாராவது சீண்டினால், அவர்களுக்கு தீங்கிழைத்தால் அவரே சென்று தக்க பாடம் புகட்டுவார். அதைவிட சிறப்பென்றால் நான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன் பாருங்கள், இவர்தான் ஸ்ரீ வீரன். இவரிடம் முறையிட்டு எத்தனையோ விஷயங்களை நான் வெற்றி கண்டிருக்கிறேன். எதிரிகள் தொல்லைகளுக்கு தக்க பாடத்தை கொடுப்பார். என்னுடைய பொருளையோ என்னுடைய விஷயங்களிலோ தலைகாட்டினால் அவர்களுக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது. ஒரே வாரத்தில் நான் சொன்ன ஒரு மகா பாவியை கால் கை வீங்க வைத்து என் காலடிக்கே கொண்டு வந்து விட்டார். அதெல்லாம் அற்புதம் அவருடைய செயலில் இருக்கிறது. அவரை மானசீகமாக நீங்களும் வேண்டிக் கொண்டு அப்படியே சன்னதிக்கு வரலாம். சன்னதி பூட்டியிருக்கிற ஒரு குறையை தவிர அவரை மானசீகமாக வேண்டிக் கொள்ளுங்கள்.